அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா போத்தால வெட்டுனதை போட்டிருந்தோம். அந்த வெட்டின தலை தானுங்க இந்த தலை. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கொண்டாந்து குழியில் போட்டு கப்புன்னு மூடி வைக்கணுங்க. மூடி வச்சிங்கன்னா பூரா வெந்து போயிரு. சூட்டுக்கு சூட்டுக்கு வெந்ததுக்கு பிறகு எடுத்து அரிஞ்சு சரம் போடணுங்க. சரங்கன்னா கோர்த்து பூ கோர்க்கிற மாதிரி கோர்த்து உங்களுக்கு சரம் போட்டு அதை காய போட்டு அப்புறம் பதப்படுத்தி அப்புறம் தான் புயலையாக மாறுங்க. அது வரைக்கும் போத்தாலையாக தான் இருக்குங்க. பாருங்க, இப்போ குழியில் இருக்கிறத எடுத்து அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அரிஞ்சு அப்புறம் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய போட்டு அப்புறம் எடுத்து பதப்படுத்தணுங்க. பதப்படுத்துறது ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு இந்த வேலை நடக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மூட்டை கட்டி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் வியாபாரி வந்து வாங்குவாங்க. இதுதான் எனக்கு புயலை. போன பதிவில் பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே கிடந்தது. இந்த பதிவில் குழிக்குள்ளே இருந்து எடுத்து அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இப்படித்தான் அரியணும் போத்தாலைய. எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க. இது நம்மளுக்கெல்லாம் அந்த அரியும் தெரியாது, கோர்க்கவும் தெரியாதுங்க. போத்தாலை ஏறி போகிறோன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதுதான் அந்த போத்தாலை குழி. ஒரு இருபது அடி ஆழம் இருக்குங்க. அதில் ஓட்டு மூடி வச்சுக்கோணும், மண் போட்டு மூடிடணும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு உள்ளே மக்கிட்டு கிடக்குங்க. வெந்து போயிருங்க தலை சூட்டுக்கு. சூட்டுக்கு வெந்ததுக்கு பிறகு அப்புறம் நம்ம எடுத்து மண்ணை எடுத்து எஞ்சி போட்டு பறிக்கலாங்க, எடுத்து அரியலாங்க. இந்த பதிவுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அளவுக்கு தான் எடுக்கவும் தெரியும், பேசவும் தெரியும். அதுக்கோசரம் வீடியோவெல்லாம் தள்ளி விட்டு போயிடாதீங்க. ஆமாம், பாருங்க, இருபது அடி ஆழ குழி, போத்தால குழி இதுக்கு பேர். இந்த குழிக்குள்ளே போட்டு தான் நீங்கள் எடுத்து போத்தால ஏறிடுறாங்க. கிட்டவே நிற்க முடியாதுங்க, அவ்வளோ வாசம் அடிக்கி மனம் அடிக்கும்னு வச்சுக்கங்க. பாருங்க, நம்மளுக்கெல்லாம் இது அறிவு வராதுங்க. அது ட்ரைனிங் வேணும், சிறுசுலேருந்தே கற்றுக்கோணும். வேறு எப்படி அறிகிறாங்கன்னு பாருங்கள். அரிஞ்சு அப்புறம் அதை க நூல் போட்டு பூ கோர்க்கிற மாதிரி கோர்த்து அதை கொண்டு போய் காய போட்டு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு திழுப்போணுங்க. அதில் மண் ட்ரஸ்ட்டு எல்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் போகணும். போனதுக்கு பிறகு அப்புறம் மூட்டை கட்டிடலாங்க. உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் அதை போட்டு விட்றேன். பாருங்கள் எப்படி அரிஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நம்மளுக்கு ரெண்டாக பொழக்க தெரியாதுங்க. தலையை ரெண்டாக பொழக்கிறதுனா சும்மா இல்லைங்க. அதுக்கும் ஒரு நேர் வார்த்தைங்க பொழக்கணும். பாருங்க எப்படி போத்தால எரிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாருமே விவசாயத்தில் கஷ்டம்னு இருக்குதுங்க. பெரிய கஷ்டமான வேலை இது எல்லாமே. லாபம் பெருசாக இருக்காது. ஆனால் விவசாயத்தில் வேலை நிற்காது இருக்குது. எல்லாருமே கஷ்டப்பட்டுத்தான் வேலை செய்கிறாங்க. பாருங்க, அதுலேயும் ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படி போத்தால எரிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க.
ஒவ்வொருத்தருமே நம்ம பதிவுகளெல்லாம் வந்து வயசாகி போச்சுங்களா, ஒரு செல்லுலேயும் கூட ஒரு பதிவுக்கு வர்றதில்லை. பாருங்க அரிஞ்சாச்சு, அரிஞ்சு பாருங்க தூக்குறாங்க பாருங்க. அப்படி அரிஞ்சு தூ எடுத்து போடணுங்க. பாருங்க அக்கா பாருங்க ஆடிட்டுருக்குது. நம்ம ராணி அக்கா தானுங்க பேர். ஏன்னா எறா அப்படின்ட்டு பாவாடையாட்டம் கட்டிட்டு ஆடிட்டுருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷங்க. இவங்களுக்கு ரெட்டை சந்தோஷம். அப்படி சரமாக பண்ணுறோன்னு பார்த்துங்களேன், பூரா அரிஞ்சு.
அருமையா இருக்கு.
நம்ம ராணி அக்கா தானுங்க அது.
சரிக்கா போதும்.
எல்லாருமே வீடு எண்ணெய் ஏறா எண்ணெய் ஏறான்னு சொல்கிறாங்க, நம்மளும் எடுக்கிறோம்.
ம்
இப்படித்தான் எனக்கு பொய்யால போத்தாழை தயாரிக்கிறது. கடைகளுக்கு போத்தால அது குரங்கு போத்தால அது இதுன்னு வருதுங்க. அதெல்லாம் நம்ம கோவை மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து தான் எனக்கு வருது.
ம். ஆமாக்கா.
பாருங்க சரியான வெயில் அடிக்குதுங்க. இந்த வெயிலில் தான் இந்த வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க.
வேண்டாம் வேண்டாம், உங்க மேலதான் அழகு.
காலையிலேருந்து பொழுதுக்கும் செய்யணுங்க. நம்ம போய் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதிவு எடுக்கிறோம். இவ காலையில் தொட்டு இந்த வாசத்துக்குள்ளேயே இருக்கணுங்க. சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பூனில் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா கை கசப்பாயிடுச்சு. கை கசப்புனா கசப்பு அப்படி இருக்குங்க. வேறுங்க அப்படி போத்தாழை ஊசியில் அதை கோர்த்து எடுக்கணுங்க. எல்லாருமே கடுமையான உழைப்பாளிங்க. ஏதோ ஒரு பார்த்து ஒரு லைக் போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், நம்ம மாப்பிள்ளை போத்தாழை தானுங்க இது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வெங்காயம், போத்தாழை, அப்புறம் கீரை, சிறுகீரை, தக்காளி பழம், இதுக்கெல்லாம் வந்து எங்கள் மாவட்டத்தில் அருமையான செம்மண்ணுங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வந்து விளையும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு களிமண் காடு கிடையாது எங்கள் திருப்பூர் மாவட்டம். அதனால எந்த வெள்ளாமையும் நல்லா வருங்க. இன்னும் இந்த போத்தாழை ஒன்று தான் சீசனுக்கு வருங்க, அப்புறம் வராது. இது ஒரு சீசனுங்க. எல்லாருமே எங்கள் ஊரில் வந்து போத்தாழை வச்சுருப்பாங்க. அது யாருமே இந்த பதிவுகளில் வந்து போத்தாழை போடுறதில்ல. நம்ம தான் போட்டு விட்றோம். என்ன நடக்கும்னு தெரியலிங்க. பாருங்க சரமெல்லாம் தைக்கிறாங்க பார்த்தீங்களா. முதல் பார்த்திங்கன்னா அரிஞ்சு எல்லாம் ஒரு அட்டி போட்டு வச்சுக்குவாங்க. அரிஞ்சு நொறுங்க சேர்ந்ததுக்கு பிறகு அப்புறம் உங்களுக்கு சரம் ஊசி எடுத்து ஒரு கடையை உட்காந்துக்குவாங்க. அதனால் அவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அரிஞ்சு வச்சுட்டாங்க. அவைய வந்து சரம் போட்டுக்கிறாங்க, போத்தாழை சரம். இவை வந்து வெட்டி வச்சுட்டுக்கிறாங்க. இவை தலை மூஞ்சி வச்சுன்னு.
போத்தாலை ஏறி போகிறோம்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அது சீசனுங்க. எந்த வேலை இருந்தாலுமே இந்த விவசாயத்துக்கு இந்த போத்தாலை எரியறதுக்கு இதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கிறாங்க, வந்துடுவாங்க. பாருங்க, நம்மளுக்கு பெருசாக பேச வராது. அடுத்த பதிவில் மூட்டை கட்டுறது எல்லாம் போட்டு விட்றேங்க. தலையை எப்படி பதப்படுத்துறதுன்னு தள்ளி விட்டு போயிடாதீங்க எல்லாமே. நன்றிங்க.
என்னம்மா அடிச்ச? பொம்பளை குத்து அடிக்கிறது, ஆம்பளைக்கெல்லாம் அடிக்கிறது.
தெய்வத்தக்கால தனியாக எடுத்து அனுப்புறேன்.
ஆ
தெய்வத்தக்கா உங்களை தனியாக அந்த செருப்புகளை பாரு. வெட்டக்கா ஓங்கி ஓங்கி வெட்டையில் எடுக்க. ஏதாவது சொல்லணுமே சொல்கிறேன்.
ஒன்றும் வேண்டாக்கா.
எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டோம்.